قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத், அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது வாசகர் பெருமக்களே, மதரசா அல்லிமுல் இஸ்லாம் என்கின்ற கற்கை நெறியில் அகீதா தௌஹீத் என்ற பாடத்தில் ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களை நாங்கள் ஒவ்வொரு தலைப்பாக பார்த்து வருகிறோம். அந்த தொடரில் ஈமான் கொள்ள வேண்டிய இறுதி அம்சம் கதா கதிர், நி விதி, இறைவனுடைய நியதி. அந்த இறை விதியை நம்புவது பற்றி இன்றைய எமது வகுப்பில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இதிலே கதிர் பற்றி ஈமான் கொள்ளல், அல்லாஹ்வே படைப்பினங்கள் அனைத்துக்கும் அதிபதி எனவும், நன்மை தீமை இன்பம் துன்பம் அனைத்தும் அவனது நாட்டப்படியே நிகழ்கின்றன எனவும் ஈமான் கொள்ளலாகும். கதா கதிர் என்று சொல்றதுண்டா நன்மை தீமை இன்பம் துன்பம் அனைத்தும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்குது என்று ஈமான் கொள்றது தான் கதா வல் கதர். மேலும் அவனே நேர்வழியையும் வழிகேட்டையும் நல்லவற்றையும் தீயவற்றையும் உண்டு பண்ணியுள்ளான். வாழ்வு மரணம் போன்றவற்றையும் அவனது கைவசமே உள்ளது. எனவே கதிர் என்றால் அல்லாவின் அறிவும் ஞானமும் முந்திக்கொண்ட பிரகாரம் திட்டமிடப்பட்டவைகளாகும். கதா கதிர் என்று சொல்றது அல்லாஹ் தாலா ஏற்கனவே ஒரு ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த உலகத்தில் மனிதனை படைப்பதற்கு முன்னாலே அவனுடைய அனைத்தையும் அல்லாஹ் தாலா என்ன செஞ்சிட்டான், பதிவு செய்து விட்டான். எனவே அந்த பதிவு செய்த அந்த அம்சங்கள் தான் நடக்கிறது என்பதை நம்புவது தான் கதா கதிர். சரி, நாங்கள் அது விரிவாக அதுக்குள்ளே போவோம். கதிரை ஈமான் கொள்ளுதல் நான்கு அம்சங்களை உள்ளடக்குகின்றன. கதிரை ஈமான் கொள்றதாக இருந்தால் கதா கதிரை நான்கு விஷயங்கள் இருக்குது. ஒன்று இல்ம், ரெண்டாவது கிதாபா, மூணாவது மஷியா, நாலாவது ஹல்க். அப்படின்னு சொன்னா பாருங்க, ஒன்று சிறிய பெரிய விடயங்கள் அனைத்தையும் பொதுவாகவும் விரிவாகவும் அல்லாஹ் நன்கறிகிறான் என ஈமான் கொள்ளல். அதுதான் இல்ம், அல்லாட அறிவு. அல்லாஹ் தாலா எல்லா விஷயத்தையும் சுருக்கமாக விரிவாக அனைத்தையும் பற்றிய அறியக்கூடிய ஆற்றல் மிக்கவன் அல்லாஹ் என்று முதலாவது நம்பணும்.
சரிதானே? சரி, ரெண்டாவது கிதாபா, அது என்ன? அவற்றை அல்லாஹ் தாலா பாதுகாக்கப்பட்ட பலகை லௌஹுல் மஹ்ஃபூல் மீது எழுதி வைத்துள்ளான் என ஈமான் கொள்ளல். இந்த ரெண்டு விடயங்களையும் அல்லாஹ் கீழ்வருமாறு சொல்றான். அல்லாஹ் தாலா அதை பற்றி சொல்ற நேரம் சூரத்துல் ஹஜ்ஜில் எழுபதாவது வசனத்தில் சொன்ன, அலம் தஅலம், நீங்க அறியவில்லையா, நீ அறியவில்லையா, அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாஇ வல் அர்த், வானம் பூமியில் உள்ளவற்றை அல்லாஹ் அறிகிறான். இன்னதாலிக ஃபீ கிதாப், நிச்சயமாக அதில் ஒரு எழுத்து வேதம் எழுத்து இருக்கிறது, கிதாப் ஏடு இருக்கிறது. இன்னதாலிக அலல்லாஹ் யசீர், அல்லாஹ்வுக்கு அது மிக இலகுவானது என்பதை நீங்கள் நீ அறியவில்லையா அப்படின்னு நபியை பார்த்து கேட்பான். நபியே, வானத்திலும் பூமியிலும் இருப்பவற்றை நிச்சயமாக அல்லாஹ் அறிவான் என்பதை நீர் அறியவில்லையா? நிச்சயமாக இது லவ்ஹுல் மஹ்ஃபூத் எனும் புத்தகத்தில் இருக்கிறது, பதியப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது அல்லாஹ்வுக்கு மிக இலகுவானது, சுலபமானதேயாகும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இந்த வசனத்திலேயே அல்லாஹ் அறிகிறான் என்ற சப்ஜெக்டும் அல்லாஹ் தஆலா பதிவு செய்து வைத்திருக்கிறான் என்பதும் எங்களுக்கு ஆதாரமாக இருக்குது. சரி, மூணாவது அம்சம், கதா கதிரை நம்புவதற்கு நம்புவதற்கு நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய மூணாவது அம்சம் என்னென்றால், அனைத்து செயல்களும் அவனது நாட்டப்படியே நடைபெறுகின்றன என ஈமான் கொள்ளல். அவன் சார்ந்ததும் அவனது படைப்பினங்கள் சார்ந்ததுமான அனைத்தும் அவனது நாட்டப்படியே நடைபெறுகின்றன. அவன் சார்ந்த செயல்களை பற்றி கூறும் போது வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார், சூரத்துல் கஸஸ் சூரத்துல் கஸஸ்ல அறுபத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், மேலும் உம்முடைய இறைவன் தான் நாடியதை படைக்கிறான், அதே போல தான் நாடியதை தேர்ந்தெடுக்கிறான். வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார், தான் நாடியவற்றை படைக்கிறான், தான் நாடியவர்களை என்ன செய்கிறான், தூதர்களாக அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுக்கிறான் என்றதை அல்லாஹ்வுடைய நாட்டம் என்றது ஒன்று இருக்குது, அந்த நாட்டப்படி தான் நடக்குதுன்றதுக்கான ஒரு ஆதாரம். அப்போ அனைத்தும் இந்த அல்லாஹ் இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமே ஒன்றை உருவாக்குறதாக சரி, இல்லாமலாக்குறதாக இருந்தாலும் சரி, அனைத்தும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படித்தான் நடக்குது. மழை பொழிவதாக இருந்தாலும் சரி, வறண்டு போவதாக இருந்தாலும் சரி, ஒரு உயிரை உயிர்ப்பிப்பதாக இருந்தாலும் சரி, மரணிக்க செய்வதாக இருந்தாலும் சரி, அனைத்தும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படித்தான் என்பதை நாங்கள் நம்பணும் கதா கதிர் விஷயத்தில். அடுத்தது நான்காவது, அனைத்து பொருட்களும் அவனின் யதார்த்தம், பண்பு, அசைவுகள் உட்பட எல்லாமே அல்லாவினால் படைக்கப்பட்டுள்ளன என நம்ப வேண்டும். இதனை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது, அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷைஇன் வஹுவ அலா குல்லி ஷைஇன் வக்கீல். சூரத்து ஜுமர் அறுபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுவே ஒவ்வொரு பொருளையும் படைக்கின்றவன், அவனே ஒவ்வொரு பொருளின் மீதும் பொறுப்பாளனும் ஆவான்.
அப்போ நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டால், பட அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொன்றையும் அவன் தான் படைச்சிக்கிறான். ஒவ்வொரு செயல்களையும் என்ன செய்கிறான், அவன் தான் அசைவுகளையும் அவன் தான் படைத்திருக்கிறான் என்று நாங்கள் நம்பணும். மழை பொழியுது, மழை பொழிந்தோடனே பூமிக்குள்ளிருந்து மரங்கள் தளிர் விடுகிறது, முளைக்கிறது. விளைனா அப்போ இது இந்த இந்த அசைவுகள், காற்று அடிக்கிற நேரம் அசைவுகள், மனித உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அனைத்துமே படைத்தது அல்லாஹ், படைப்பாளன் அவன்தான் என்பதை நாங்கள், அவன்தான் பொறுப்பானவன் அதற்கு என்பதையும் நாங்கள் நம்பணும். அப்போ இதுதான் கதா கதிரை நம்புகிற நேரம். இந்த நான்கு கோண நான்கு அடிப்படைகளையும் நாங்கள் நம்பணும். ஒன்று, ஒன்றாவது அல்லாஹ் அறிகிறான், அல்லாஹ் இல்ம். ரெண்டாவது அல்லாஹ் தஆலா அவை அனைத்தையுமே லவ்ஹுல் மஹ்ஃபூதில் எழுதிக்கிறான். அடுத்தது அல்லாஹ்வுடைய நாட்டப்படித்தான் நல்லதோ கெட்டதோ ஏதோ நடக்குது. அடுத்தது அந்த அனைத்து செயல்களும் அனைத்து அம்சங்களும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் படைத்தவைகளே. அல்லாஹ் தஆலா அவைகளை என்ன செஞ்சுக்கிறான், அல்லாஹ்ட படைப்புகள் தான் என்பதை நாங்கள் புரியணும். அடுத்தது சொல்றான், வஹலக குல்ல ஷைஇன் ஃபகத்தரஹு தக்தீரா, அவனே எல்லா பொருட்களையும் படைத்து அவற்றை அதனதன் அளவுபடி அமைத்தான், நிர்ணயித்தான். சூரத்து ஃபுர்கான் ரெண்டாவது வசனம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக அல்லாஹ் தஆலா இவ்வாறு சொன்னான், வல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன், உங்களையும் நீங்கள் செய்கின்றவற்றையும் அல்லாஹ்வே படைத்தான் என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சமூகத்துக்கு எடுத்து சொல்றார். அதே போல நாம் இதுவரை கதிர் பற்றி கூறியதிலிருந்து ஓர் அடியானுக்கும் அவனது செயல்களை நிர்ணயிக்கும் ஆற்றலோ அல்லது அதனை செய்வதற்கான ஆற்றலோ இல்லை என்ற பொருள் கிடையாது. ஏனெனில் அல் குர்ஆனும் சுன்னாவும் நடைமுறையும் மனிதனுக்கென்று ஆற்றல், விருப்பம், நாட்டங்கள் இருப்பதனையே எடுத்து காட்டுகின்றன. அப்படின்னு சொன்னா, இப்போ அல்லாஹ் தான் எல்லாத்தையும் படைச்சிக்கிறான், அல்லாஹ்ட நாட்டப்படித்தான் எல்லாம் நடக்குது என்று நாங்கள் நம்புறது மாதிரி, அப்போ மனிதனுக்குன்னு சொல்லி ஒரு சுய சிந்தனை, ஒரு அவன் மனிதனுக்கு என்று ஒரு விருப்பம் இல்லையா அப்படின்னு கேட்டால் இல்லை, அல்லாஹ் அதையும் குர்ஆன்ல சொல்றான். மனிதனுக்கு அல்லாஹ் அறிவை கொடுத்திக்கிறான், தெரிவு செய்யக்கூடிய, பிரித்து தெரிவு செய்யக்கூடிய ஆற்றலை கொடுத்திக்கிறான். அவன் நன்மையை தெரிவு செய்தால் சொர்க்கம் போகலாம், அவன் தீமையை தெரிவு செய்தால் அவன் நரகம் போகலாம். அது அதுவும் அல்லாஹ்வுடைய நாட்டம் தான். இப்படித்தான் நாங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். சரி, இதை எப்படி நாட்டம் பற்றி அல்லாஹ் கூறும்போது ஃபமன் ஷா அத்தஹத இலா ரப்பிஹி மஆபா, எவன் எனவே எவர் நாடுகிறாரோ அவர் தம் இரட்சகனிடம் மீளும் பாதையை எடுத்துக்கொள்வார். எனது அவருடைய விருப்பம். ஃபஅது ஹர்சக்கும் அன்னா ஷிஅத்தும், உங்கள் விளைநிலங்களில் நீங்கள் விரும்பியவாறு, நீங்கள் நினைக்கிற மாதிரி, நீங்கள் விளைநிலங்களை நீங்கள் பயிர் செய்யுங்கள். அப்ப இந்த அப்படி அல்லாஹ் தஆலா உங்களோட விருப்பம், மனிதர்களது விருப்பம் விருப்பத்துக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், ஒரு சந்தர்ப்பம் கொடுத்திருக்கிறான். மனிதர்களும் விரும்புறது ஆற்றல் இருக்கிறது. எல்லாமே அல்லாட நாட்டம்னு அல்லாஹ் தஆலா சொல்லல, அல்லாட நாட்டம் தான், ஆனாலும் மனித விருப்பமும் இருக்கிறது. ஃபத்தகுல்லாஹ மஸ்ததஅதும் வஸ்மஉ வஅதீஉ, ஆகவே இயன்ற அளவுக்கு அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அவனின் கட்டளைக்கு செவிசாயுங்கள், அவனுக்கு வழிபடுங்கள் அல்லாஹ் சொல்றான். இயன்ற அளவு அப்படின்னா உங்களோட சக்திக்கு ஏற்ப. அப்போ அப்போ சிந்திக்கிற சிந்திச்சு நீங்க யோசிச்சு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த வசனம் சொல்றது. அதே போல லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். அல்லாஹ் தஆலா எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அதன் சக்திக்குட்பட்டதையே தவிர சிரமம் கொடுப்பதில்லை. அது சம்பாதித்து கொண்ட நன்மை அதற்கே, அது சம்பாதித்த தீமையும் அதற்கே. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களோட சக்திக்கு மீறி அல்லாஹ் தஆலா உங்களை கஷ்டப்படுத்த மாட்டான். நீங்க நன்மை செஞ்சா நன்மை உங்களுக்கு, நீங்க தீமை செஞ்சா தீமை உங்களுக்கு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ் தஆலா ஒரு விருப்பத்தை, ஒரு சுய தெரிவை இந்த வசனங்கள் எங்களுக்கு மனிதர்களுக்கு இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகிறது. சரி, ஒவ்வொரு செயலிலும் நாட்டமும் அதற்கான ஆற்றலும் இருப்பதை ஒவ்வொரு மனிதனும் நன்கறிகிறான். இதை கொண்டு ஒரு செயலை செய்யவோ அல்லது செய்யாது விடவோ முடியும். அவனது நாட்டத்திற்கு உதாரணமாக அவன் நடப்பதை கூறலாம். அவனது நாட்டமின்றி நடைபெறுவதற்கு உதாரணமாக அவனை அறியாமல் அவனது உடம்பில் ஏற்படும் நடுக்கத்தை கூறலாம். எனினும் ஓர் அடியானின் நாட்டமும் அதை செயல்படச் செய்யும் ஆற்றலும் அல்லாஹ்விடம் நாட்டத்தாலும் சக்தியாலும் தான் இடம்பெறுகின்றன என்பதே உண்மை. இதை அல் குர்ஆன் இவ்வாறு சொல்கிறது. அப்படின்னு சொன்னால், சில மனிதனுடைய உடலில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் அவன் விரும்பி செய்கிறது. அவன் பேசுகிறான், கதைக்கிறான், நடக்கிறான், அவன் விருப்பம். சிலது வந்து அவன் அறியாமலே நடக்குது. திடீர்னு தலைவலி வருது, திடீர்னு மயக்கம் வருது, திடீர்னு நடுக்கம் வருது, காய்ச்சல் வருது. இது அவன் விரும்பி செய்கிறது இல்லை, ஒட்டோவா உடம்புல வருது. அப்ப இதுவும் அல்ல அல்லாட ஏற்பாடு தான் இல்லைன்னா, அவனா விரும்பி செய்கிறதும் அல்லாட ஏற்பாடு தான். திடீரென்று அவன் உடம்புல வ ஏற்படுவதில்லை அல்லாவுடைய ஏற்பாடு தான் என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அப்ப லிமன் ஷா மின்கும் யஸ்தகீம் வமா தஷாஊன இல்லா அன் யஷா அல்லாஹு ரப்புல் ஆலமீன். சூரத்து தக்வீருடைய இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், உங்களில் நேர்வழி நிலைத்திருக்க நாடுகின்றவருக்கு இது ஒரு அறிவுரையாகும். இன்னும் அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹ் நாடல் அன்றி அல்லாஹ் நாடாமல் நீங்கள் நல்லறிவு பெற நாட மாட்டீர்கள். அல்லாஹ் தாலா நாடினா மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்யும், தெளிவு நேரான பாதை கிடைக்கும் என்பதை என்னது இந்த செய் இந்த வசனம் எங்களுக்கு சொல்லுது. சரி, ஏனெனில் இப்பிரபஞ்சம் அனைத்தும், இந்த உலகம் அனைத்தும் அல்லாஹ்வின் அதிகாரத்தின் கீழ்ப்பட்டதாகும். அவனது அறிவும் நாட்டவுமின்றி எது ஒன்றுமே நடைபெறாது. எது நடக்கிறதா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி தான் நடக்கும். நாம் இது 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 வந்து சுருக்கமாக என்னது கதா கதிர் பற்றிய ஒரு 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 சுருக்கம். கதா கதிரை நாங்கள் எப்படி நம்பணும்ன்றது. சரி, அடுத்த பகுதி, நாம் இதுவரை கதிர் பற்றி கூறியதில் இருந்து ஒருவனுக்கு கடமையாக்கப்பட்டவற்றை விடுவதற்கோ அல்லது தடுக்கப்பட்டவற்றை செய்வதற்கோ அந்த கதிர் ஆதாரமாக அமைய மாட்டாது. இந்த எண்ணம் தவறானது என்பதை கீழ்வரக்கூடியவைகள் விளக்குகின்றன. அப்படின்னு சொன்னா, சில பேர் வந்து கதிர்ட மேல போட்டு இவங்க பாவம் செய்வாங்க, கதிர்ட மேல போட்டு இவங்க நன்மை செய்யாம இருப்பாங்க. எல்லாம் அல்லாட நாட்டம் தானே, அல்லாட நாட்டப்படத்தான் நடக்கு, நான் என்னத்துக்கு தொழுகிற, அல்லா நாடினா சொர்க்கம், அல்லா நாடினா நரகம், நான் என்னத்துக்கு இந்த உலக எனக்கு என்ன இருக்குது இப்படின்னு சொல்லி கதா கதிர் மேலே பழியை போட்டு இவங்க நினைச்ச மாதிரி இருக்கிறது. இதுக்கு இப்படி இஸ்லாம் சொல்லல, இப்படி கதா கதிரை நம்பவும் கூடாது, இது இது பிழையானது. இதை பற்றி அல்லாஹ் தாலா சொல்றான். சயகூலுல்லதீன அஷ்ரகு, இணை வைத்தவர்கள் இணை வைத்தவர்கள் சொல்றாங்க எப்படி, லவ்ஷா அல்லாஹு மா அஷ்ரக்னா, அல்லாஹ் நாடி இருந்தால் நாங்கள் இணை வைத்திருக்க மாட்டோமே. வலா ஆபா உனா, எங்களுடைய பெற் ஆ எனது மூதாதையர்களும் இணை வைத்திருக்க மாட்டார்களே. வலா ஹர்ரம்னா மின் ஷைஇன் கதாலிக கத்தப அல்லதீன மின் கப்லிஹிம் ஹத்தா தாகு பஅஸனா குல் ஹல் இந்தக்கும் மின் இல்மின் ஃபதுஹ்ரிஜூஹு லனா இன் தத்தபிஊன இல்ல ظن வ இன் அன்தும் இல்லா தஹ்ருசூன். சூரத்து அன்ஆம் நூற்றி நாற்பத்தெட்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நாடி இருந்தால் நாங்களும் எங்களுடைய மூதாதையர்களும் அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைத்திருக்க மாட்டோமே, உண்ணக்கூடிய யாதொன்றையும் ஆகாதென்று விலக்கி இருக்கவும் மாட்டோமே என்று இணை வைத்துக் கொண்டிருப்போர் கூறுவார்கள். இவர்களுக்கு முன்னிருந்தவர்களும் நம்முடைய வேதனையை சுவைக்கும் வரையில் இவ்வாறே தூதர்களை பொய்யாக்கி கொண்டிருந்தனர். ஆகவே நீர் உங்கள் கூற்றுக்கு உங்களிடம் ஏதும் அறிவார்ந்த ஆதாரம் உண்டா என்று நீங்க கேளுங்க. அல்லாஹ் சொல்றான், நீ உங்களுக்கு ஆதாரம் உண்டா? அவ்வாறு இருந்தால் அதனை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுங்கள். உங்களது ஆதாரமற்ற வீணான எண்ணத்தை அல்லாதது வீணான எண்ணத்தை அல்லாதது வேறு எதையும் நீங்கள் பின்பற்றவில்லை. நீங்க பின்பற்றதெல்லாம் உங்களோட ஊகங்கள் தான். இன்னும் நீங்கள் அனுமானம் ஊகம் கொள்வதில் கொள்கின்றவர்களாகவே அன்றி வேறில்லை அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இதுல வந்து உங்களுக்கு என்னது அல்லாட கதா கதிர் மேல பழிய போட்டுட்டு என்ன செய்ய இயலாது, தப்ப இயலாது. அல்லாஹ் உங்களுக்கு சுய புத்தியையும் தந்திக்கிறான், நீங்க உங்களோட அறிவை பயன்படுத்தியும் பயன்படுத்தவும் வேணும் என்பதை எடுத்து காட்டுகிறது. அடுத்ததாக பாருங்க, விதியை கொண்டு அவர்களுக்கு ஆதாரம் காட்ட முடியுமாயின் அல்லாஹ் அவர்களை இணை வைப்பின் மூலம் தண்டித்திருக்க மாட்டான். அலைனா அப்போ விதியை சொல்லி அவங்க தப்புறதா இருந்தால் அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். அப்படி இயலாதே. அல்லாஹ் தாலா அப்படி சொல்லலையே. அல்லாஹ் தாலா வந்து அவங்களுக்கு சுய விருப்பத்தை கொடுத்திக்கிறான், சிந்திக்கிற ஆற்றலை கொடுத்திக்கிறான்ன்றதை நாங்கள் ஏற்கனவே உள்ள வசனங்களில் பார்த்தோம். சரி, ருசுலன் முபஷ்ஷிரீன வ முந்திரீன லிஅல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்தும் பஅத ருசுல் வகான அல்லாஹு அஸீஸன் ஹக்கீமா. அல்லாஹ்வின் மீது மனிதர்களுக்கு சாதகமான யாதொரு ஆதாரமும் இல்லாதிருப்பதற்காக இத்தூதர்களுக்கு பின்னரும் தூதர்கள் பலரை சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறுகின்றவர்களாகவும் நரகத்தை கொண்டு அச்சமூட்டி எச்சரிக்கின்றவர்களாகவும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். மேலும் அல்லாஹ் யாவரையும் மிகைத்தோனாக தீர்க்கமான அறிவுடையவனாக இருக்கிறான். சரி, தவறிழைக்கக்கூடியவர்களுக்கு ஆற்றல் ஓர் ஆதாரமாக இருப்பின் அல்லாஹ் தன் தூதர்களை அனுப்பி கொண்டே இருப்பான். ஏனெனில் அவர்களது வருகைக்கு பின்னரும் அல்லாஹ்வின் ஆற்றலுடன் பாவங்கள் நிகழவே செய்கின்றன. அல்லாஹ்வின் ஆற்றலுடன் பாவங்கள் நிகழவே செய்கின்றன அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் தூதர்கள் அனுப்பணும்? அல்லாட நாட்டப்படிதான் ஷிர்க் வைக்கிறாங்க, பாவம் செய்கிறாங்கன்னா தூதர்கள் அனுப்ப தேவையில்லையே. இப்போ தூதர்கள் அனுப்புறது என்னன்னு கேட்டால் நீ திருந்தறதுக்கு. அப்போ நீ திருந்தனுமாக இருந்தால், மனிதர்கள் திருந்தனுமாக இருந்தால் மனிதர்கள் சிந்திக்கணும். அப்போ மனிதர்களுக்கு சிந்திக்கிற ஆற்றலை கொடுத்திக்கிறோம், மனிதர்களுக்கு நேர்வழிக்கு தூதர்களை நன்மாராயம் சொல்றதுக்கு நாங்கள் அனுப்புகிறோம்னு அல்லாஹ் தாலா சொல்றது எடுத்துக்காட்டுது என்னாண்டால், அல்லாட கதா கதிரிட மேலே பாரத்தை போட்டுட்டு நாங்கள் என்னது வாழ்றதல்ல. நாங்கள் எங்களுக்கு அல்லாஹ் தாலா அறிவை தந்திக்கிறான், சிந்திக்கிற ஆற்றலை தந்திக்கிறான், அதையும் வைத்து நாங்கள் சரியான பாதையை தெரிவு செய்ய வேண்டும் என்பதுதான் தூதர்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்பட்டது நோக்கமே என்பதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். சரி, அடுத்த அம்சம் கதிரை ஈமான் கொள்வதால் ஏற்படும் மாற்றங்கள். கதா கதிரை நாங்கள் சரியாக நம்பினா ஈமான் கொண்டா என்ன மாற்றங்கள் ஏற்படும் என்றால், ஒரு செயல் நடைபெறும் போது அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ளல், நடந்த அச்செயலை காரணமாக கருதாமல் அனைத்தும் அல்லாஹ்வின் நாட்டப்படியே நடக்கின்றன என்ற முடிவுக்கு வர முடிகிறது. அப்போ ஏதாவது ஒன்று நடந்தால் நாங்கள் அதை வச்சு காரணம் சொல்லி கொண்டிருக்காம அல்லாட நாட்டப்படி தானே நடக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன செய்கிறோம், ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல், மனசுக்கு ஒரு நிம்மதி. அடுத்தது, ஒரு நாட்டம் நிறைவேறும் போது மனிதன் தற்பெருமை கொள்ளாமல் இருக்க செய்கிறது. அவனது நாட்டம் நிறைவேறுவது அல்லாஹ் அவன் மீது புரிந்துள்ள அருளே அருளினாலே ஆகும் என்ற ஒரு ஒரு எண்ணம் வருது. அடுத்ததாக அல்லாஹ்வின் நாட்டப்படியே செயல்படுவதால் மன நிம்மதியும் ஆறுதலும் நிகழுது. இப்போ இஸ்லாமிய சமூகத்தில் தான் இந்த தற்கொலையே இல்லை.
மிச்சம் குறவு. ஆனால் மற்ற சமூகங்களில் அல்லாவின் இந்த கதா கதிர் பற்றிய நம்பிக்கை இல்லாததனால் ஒரு சின்ன ஒரு துன்பத்தையும் சின்ன ஒரு இழப்பையும் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாமல் நிறைய தற்கொலைக்கு போவதிலையும் சூசைட் பண்ணிக்கொள்றதையும் நாங்கள் பார்க்குறோம். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மா மின் முஸீபத்தின் ஃபில் அர்த் வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாபின் மின் கப்லி அன் நப்ரஅஹா இன்ன தாலிக அலல்லாஹி யசீர். அல்லாஹ் சொல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறான், இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய அல்லது ஒரு மனிதனுடைய ஏற்படக்கூடிய எந்த ஒரு முசீபத்தாக எந்த ஒரு ஒரு சோதனையாக இருந்தாலும் அனைத்துமே அல்லாஹ்வுடைய ஏட்டில் எழுதப்பட்டவைகளே தவிர அது இல்லாத ஒன்று நடக்காது. எனவே லிகைலா தஅசௌ அலா மா ஃபாத்தக்கும், உங்களுக்கு தப்பி போனதில் நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்கும், வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும், அல்லாஹ் தாலா உங்களுக்கு தந்தவற்றை கொண்டு நீங்கள் பெருமைப்படாமல் இருப்பதற்கும் அல்லாஹ் தாலா அப்படியான சோதனைகளை தருகிறான். வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர், வரம்பு மீறி பெருமை தற்பெருமை அடிப்போருக்கு அடிப்போரை அல்லாஹ் தாலா நேசிக்க மாட்டான் என்று சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஜபன் லி அம்ரில் மூமின், ஒரு மூமினுடைய காரியம் என்னது ஆச்சரியமாக இருக்கிறது. அவனுக்கு ஒரு தீங்கு நடந்தால் அவன் அல்லாஹ்வை புகழ்கிறான், அவனுக்கு ஒரு நன்மை நடந்தாலும் அவன் அல்லாஹ்வை புகழ்றான். எல்லாமே அல்லாஹ்வுடைய நாட்டப்படித்தான் நடக்கிறது என்பதற்கு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு மூமினுடைய அந்த பண்பு என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த கதா கதிரை நம்புவதின் ஊடாக எமது வாழ்க்கையில் என்ன துன்பம் என்ன இன்பம் எது நடந்தாலும் அல்லாஹ்வுடைய நாட்டப்படித்தான் நடக்கிறது என்ற அந்த நம்பிக்கை எமது வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் தரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை சரியாக ஈமான் கொண்ட சிறந்த முஸ்லீம்களாக எம் அனைவரையும் தெரிவு செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟